ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பசங்க வந்து ஸ்கூலுக்கு அவங்களாவே கிளம்பிடுவாங்க. எப்படி கிளம்புறாங்கன்னு பாருங்கள். குளிச்சுட்டு ட்ரெஸ்லாம் மாட்டி பவுடர் அடித்து பொட்டு வச்சு ஐடி கார்டெலாம் மாட்டிட்டாங்க. தண்ணியெல்லாம் அவங்களே பிடிச்சி வச்சுக்கிடுவா. காலையில் காலையில் எழுந்திரிச்சி பல்லெல்லாம் விளக்கி காப்பி குடிச்சிட்டு வாட்டர் கேனில் தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுருவாங்க. சாக்ஸ் மாட்டிட்டு நம்ம எதுவுமே செய்ய வேணாம். சாப்பாடு மட்டும் கட்டி வச்சு தலை சீவி விட்டால் போதும், அவங்களே எல்லா வேலையும் பார்த்துருவாங்க. இந்த மாதிரி பசங்களை பழக்கி வைங்க. நம்ம எங்கேயும் வெளியில் போகிறோன்னா கூட அவங்களே கிளம்பி போயிடுவாங்க, சாப்பாடு மட்டும் கட்டி வச்சுட்டு போனால். ஆனால் அதாவது இருக்கிற இடத்த கரெக்டாக எடுத்து வச்சிங்கன்னா தான் அவங்களே எடுத்துக்குவாங்க. ரிப்பன் வச்சு அழகாக பூ மாதிரி ஜடை பின்னியாச்சு. பாருங்கள், சகானா அழகாக பவுட்ரு அடித்து பொட்டு வச்சுக்குது. ஜடை பின்னி பூ வச்சாச்சு. இந்த மாதிரி பசங்களுக்கு ட்ரைனிங் கொடுங்க, அவங்களே கிளம்பி போகிற மாதிரி. லஞ்சு ரெடி பண்ணி வச்சுருந்தேன், அவங்களே பேக்கெலாம் எடுத்து வச்சுக்கிறாங்க. Lunch box, towel, water bottle எல்லாம் எடுத்து வச்சுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. அவங்க எடுக்கிற மாதிரி எல்லாம் செட்டாக ஒரு இடத்துல வச்சுருந்தீங்கன்னா அவங்களே எடுத்துகிட்டு போயிடுவா, தேடி எடுக்க மாட்டாங்க எல்லாம். அம்மா அது எங்கே இருக்குது, இது எங்கே இருக்குதுன்னு கத்தாமல் அவங்களே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. கிளம்பியாச்சு, பாய். வேன் வந்து வீட்டு பக்கத்துலேயே வந்துடும், அதனால அவங்களே ஏறி போயிடுவாங்க, நம்மளை தொந்தரவு பண்ண மாட்டாங்க. வேனில் ஏறி ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. சாயந்தரம் வரும்போது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூல் விட்டு வந்தாச்சு. ஸ்கூல் விட்டு வந்தாவே ஒரு சிரிப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ்.
உன்னைய ஓட்டு விட்டுருவான்.
பாய் சொல்லு. உன் பேர் என்ன சொல்லு. உள்ளே வந்தோடனே சுக் சாஸெல்லாம் கழட்டி வச்சுட்டு லஞ்ச் பேக் எடுத்துகிட்டு போய் விளக்குற இடத்துல சிங்கில் வச்சுருவாங்க. நான் வீடியோக்காண்டி மட்டும் சொல்லலை, டெய்லி ரெகுலராக இந்த மாதிரி தான் செய்வாங்க. நான் அதை தான் வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். டிஃபன் பாக்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு டவலை கொண்டு போய் வாஷிங் மிஷின்கிட்ட போட்டுட்டு பேக்கெல்லாம் கோர்த்து போட்டுருவாங்க எப்போதும் வைக்கிற இடத்துல. டை மட்டும் கழட்ட தெரியாது, அதை மட்டும் கழட்டிட்டோம்னா ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு கை கால் மூஞ்சி கழுவிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கிட்டு படிக்க உட்காந்துருவாங்க. அதுக்கப்புறம் தான் நான் கடையிலேருந்து வந்து காஃபியெல்லாம் போட்டு கொடுப்பேன். Okay, bye friends.